ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மகளிர் வீராங்கனைகள் வந்து அசத்திட்டாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணுங்க. முதன் முறையாக நம்ம இந்திய மகளிர் அணி உலகக்கோப்பை வந்து வாங்கியிருக்காங்க. ஜென்ரலாக உலகக்கோப்பை அப்படின்னு சொன்னாலே நமக்கெல்லாம் வந்து தோனி தான் ஞாபகத்துக்கு வருவார். தோனி மட்டும்தான் வந்து உலகக்கோப்பையை ரீசெண்ட் டைமில் வாங்கி கொடுத்தவர். ஏன்னா இந்த தோனி பீரியடில் வந்து இன்னும் சில கேப்டன்களை நம்ம வந்து சொல்லலாம். கங்குலி சிறந்த கேப்டன் தான், பட் அவரால் வாங்கி கொடுக்க முடியலை. அதுக்கப்புறம் டிராவிட், சச்சின்லாம் இருந்திருப்பாங்க கொஞ்ச காலம், முடியலை. அதுக்கப்புறம் வந்து விராட் கோலி இருந்தார், அவராலையும் முடியலை. அதுக்கப்புறம் ரோஹித் வந்து வாங்கி கொடுத்தாரு. அந்த உலகக்கோப்பையை வாங்கி கொடுத்த ரோஹிட்டும் வந்து கிரவுண்டில் மேட்சை வந்து பார்த்துருப்பாரு, ரொம்ப எமோஷனல் ஆகிருப்பார். அப்படிப்பட்ட ஒரு சூழலில் ரோஹிட்டை பெருமைப்படுத்துகிற மாதிரி ஹர்மான் பிரீத் கவுர் வந்து பேசியிருப்பாங்க. அடுத்த ஒரு உலகக்கோப்பை வந்து லோடிங் அப்படிங்கிற மாதிரியும் அவங்க வந்து ரசிகர்களை வந்து இன்னும் கொஞ்சம் உற்சாகப்படுத்தியிருப்பாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ரோஹித் சர்மாவும் மேட்சை பார்த்துட்டு ரொம்ப டென்ஷனோடு இருந்திருப்பார். இப்போ அவர் கேப்டனாக இருந்து நம்ம ஆண்கள் அணி ஆடுறாங்கன்னா எந்த அளவுக்கு ஒரு பரபரப்பாக ப்ரெஷரோடு இருப்பாரோ அந்த ப்ரெஷர் வந்து மேட்சை பார்க்குறப்ப அவர் முகத்தில் வந்து தெரிஞ்சுது. அதே மாதிரி நம்ம ஜெயித்த பிறகு பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக அதை வந்து செலிப்ரேட் பண்ணார், என்ஜாய் பண்ணார். ஒரு கடவுளுக்கு நன்றி சொல்கிற மாதிரி ரோஹித் சர்மா வந்து அந்த இடத்துல வந்து ஒரு பெரிய மனிதராக, நம்ம கிரிக்கெட்டர் அப்படிங்கிறத தாண்டி, நம்ம கேப்டன் அப்படிங்கிறத தாண்டி ஒரு பெரிய இடத்துக்கு வந்து ரோஹித்தை நம்ம வந்து கொண்டு போகலாம். அந்த மாதிரி தான் வந்து ரியாக்ட் பண்ணியிருப்பார். மேட்ச் முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா ஹர்மான் பிரீத் கவுரும் ரோஹித் சர்மா உள்ளே வர சொல்லி உள்ள வந்திருப்பார். அவர்கிட்ட வந்து கப்பை வந்து கொடுத்துருப்பாங்க. ஆல்ரெடி உலகக்கோப்பை வாங்கி கொடுத்தவர் திரும்ப அந்த மகளிர் உலகக்கோப்பையும் ரோஹித் கையில் வந்து கொடுத்துருப்பாங்க. அதோட மட்டும் இல்லைங்க, அடுத்து வந்து 51 உலகக்கோப்பையும் நீங்கள் வந்து வாங்கி கொடுக்கணும், அதற்கான வாழ்த்துக்கள், அடுத்த கப்பு வந்து லோடிங் அப்படிங்கிற மாதிரியும் ஹர்மான் பிரீத் கவுர் வந்து சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி ரோஹித் பற்றி அவங்க வந்து பேசும்பொழுது என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, அதாவது இப்போ நம்மளுடைய cricket அப்படிங்கிறது அடுத்த கட்டத்துக்கு வந்து போயிட்டுருக்கு. ரோஹிட்டை பார்க்குறப்ப எனக்கு வந்து பெருமையாகவும் இருந்துச்சு, சேம் டைம் வந்து பயமும் வந்து இருந்துச்சு. ஏன்னா வந்து ரீசெண்ட் டைமாக நம்மளால் வந்து தோனிக்கு பிறகு கப்பே வாங்க முடியாதுன்னு ஒரு நிலமையை மாற்றுனது வந்து ரோஹித் சர்மா. அப்போ அவரை பார்த்து ரொம்ப நான் பெருமைப்பட்டேன். அதேமாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து நமக்கும் வரணும், நம்மளும் கப்பு வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு பெருமையாகவும் வந்து ஃபீல் ஆனிச்சு. சேம் டைம் வந்து ஒரு ப்ரெஷராகவும் வந்து இருந்துச்சு. அது எவ்வளோ கஷ்டங்கிறது ஆண்கள் cricket டுக்கே வந்து அது அவ்வளோ கஷ்டமாக இருக்கிறப்ப மகளிர் அணி அப்படிங்கிறப்ப எங்களுக்கு டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு அது வந்து கஷ்டமாக இருந்துச்சு. பட் ரோஹித் வந்து எங்களுக்கு வந்து ஒரு ஹோப்பாக இருந்தார், நிச்சயமாக முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை ரோஹிட்டை பார்த்து நான் வந்து கற்றுக்கிட்டேன். அதேமாதிரி இந்த மேட்சை வந்து கிரவுண்டுக்கு வந்து பார்த்து எங்களை வந்து சப்போர்ட் பண்ண இந்தியன் ஃபார்மர் உலகக்கோப்பை வாங்கி கொடுத்த கேப்டனுக்கு வந்து நன்றி அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஹர்மான் பிரீத் கவுரும் ரோஹித் சர்மா பாராட்டி வந்து பேசியிருப்பார். நன்றி.